بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، وعلى من تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, صِفَةُ صَلَاةِ النَّبِيّ உடைய இந்த பாடத்தில் ஸூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவதை குறித்து நாம் இன்ஷா அல்லாஹ் முக்கியமான சில சட்டங்களை தெரிந்து கொள்வோம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, ஸூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவது தொழுகையிலே ஒவ்வொரு ரக்அத்திலே இது கட்டாய கடமை, தொழுகையுடைய தூண்களில் ஒரு தூண் என்று நாம் படித்திருக்கின்றோம். ஒரு தனிப்பட்ட ஒருவர் தொழுகிறார் என்று சொன்னால் அதில் அவசியம் அவர் ஸூரத்துல் ஃபாத்திஹாவை ஓத வேண்டும். ஸூரத்துல் ஃபாத்திஹா ஓதாமல் அவருடைய தொழுகை சேராது. ஆனால் ஒரு இமாமுக்கு பின்னால் நின்று முக்தமிம் அல்லது மஅமூம் பின்தொடர்ந்து தொழுபவராக இமாமுக்கு பின்னால் நின்று தொழுதால் அந்த நேரத்தில் அவர் என்ன செய்ய வேண்டும்? அவர் ஸூரத்துல் ஃபாத்திஹா ஓத வேண்டுமா, ஓத தேவையில்லையா? அதை குறித்து தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய இந்த பாடம் இருக்கிறது. ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பத்திலே ஸூரத்துல் ஃபாத்திஹா ஓதும்படி கட்டளையிட்டார், அதாவது பின்னால் நின்று தொழக்கூடியவருக்கு. ஆனால் பிறகு கடைசி கடைசி காலகட்டத்திலே சப்தமாக ஓதக்கூடிய தொழுகை, ஜஹரி தொழுகை என்று சொல்வோம், அதாவது ஃபஜர், மக்ரிப், இஷா, அதில் இமாம் சப்தமாக ஹிராத்தை ஓதுவார். எனவே சப்தமாக ஓதக்கூடிய அந்த தொழுகைகளில் ஸூரத்துல் ஃபாத்திஹா ஓத வேண்டும் என்கிற அந்த சட்டத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீக்கிவிட்டார். எனவே அந்த சட்டம் காலாவதி செய்யப்பட்ட சட்டமாக ஆகிவிட்டது என்பது ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்களுடைய கருத்து. எனவே ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் முதலாவதாக ஒரு ஹதீஸை இங்கு குறிப்பிடுகிறார்கள். அந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜர் தொழுகை நடத்தி கொண்டிருந்தார். அப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் சஹாபா பெருமக்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதக்கூடிய சூறாவை வசனங்களை ஓதிக்கொண்டிருந்தார்கள், சற்று சப்தமாக ஓதிக்கொண்டிருந்தார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆன் ஓதுவது சிரமமாக இருந்தது, டிஸ்டர்பன்ஸாக இருந்தது. தொழுகை முடித்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களை பார்த்து கேட்டார்கள், லஅல்லக்கும் தக்ரஊன கல்ஃப இமாமிக்கும், நீங்களும் இமாமுக்கு பின்னால், அதாவது எனக்கு பின்னால் குர்ஆனை ஓதிக்கொண்டிருந்தீர்களா? சஹாபா பெருமக்கள் சொன்னார்கள், நஅம் ஹஸ்ஸன் யா ரசூலல்லாஹ், ஆம் யா ரசூலல்லாஹ், உங்களுடைய ஹிராத்தை பின்தொடர்ந்து வேகமாக நாமும் ஓதிக்கொண்டிருந்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா தஃஅலு, இப்படி நீங்கள் ஓதாதீர்கள் இமாமுக்கு பின்னால், இல்லா அன் யக்ரஅ அஹதுக்கும் பிஃபாத்திஹத்தில் கிதாப், ஆம் உங்களில் ஒருவர் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதினால் தவிர. ஃபஇன்னஹு லா ஸலாத்த லிமன் லம் யக்ரஅ பிஃபாத்திஹத்தில் கிதாப், ஏனெனில் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதாமல் ஒருவருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. எனவே ஃபாத்திஹா சூராவை தவிர மற்ற எந்த சூறாவையும் எந்த வசனத்தையும் இமாமுக்கு பின்னால் இப்படி ஓதாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக இந்த ஹதீஸ் திர்மிதி நூலிலே முன்னூற்றி பதினோ பதினோராம் ஹதீஸாக த்ரீ ஒன் ஒன், அதே போல சுனன் அபிதாவுதிலே எட்நூத்தி இருபத்தி மூன்றாவது ஹதீஸாக எயிட் டூ ஃபோர், இன்னும் பல நூல்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அடுத்ததாக இந்த ஹதீஸ் தொடர்பாக ஆய்வு ரீதியாக, ஹதீஸ் துறை ஆய்வு ரீதியாக விளக்கமாக நீண்ட நேரம் பல பக்கங்கள் பேசிவிட்டு இறுதியாக முடிவு சொல்கிறார். ஃபல் ஹதீசு ஸஹீஹுன் பி மஜ்மூஇ ஹாதிஹி துருக், பல வழிகளில் இந்த ஹதீஸ் ஒரே செய்தி பல வழிகளில் வந்திருக்கிறது, பலர் அறி அறிவித்திருக்கிறார்கள். எனவே இந்த ஹதீஸ் சஹீஹான ஹதீஸ், ஆதாரப்பூர்வமான ஒரு ஹதீஸ் என்று ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் சொல்கிறார்கள். எனவே அன்பானவர்களே, இந்த ஹதீஸை நாம் அடிப்படையாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த விஷயத்திலே, அதாவது இமாமுக்கு பின்னால் மஅமூம் பின்தொடர்ந்து தொழக்கூடியவர் சூரத்துல் ஃபாத்திஹா ஓத வேண்டுமா, ஓத தேவையில்லையா, ஓதக்கூடாதா என்பது குறித்து பல கருத்துகள் உண்டு அறிஞர் பெருமக்கள் மத்தியிலே. ஒரு கருத்து என்ன? இமாமுக்கு பின்னால் இருந்தாலும் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவது கட்டாய கடமை. அது சப்தமாக ஓதக்கூடிய தொழுகையாக இருக்கட்டும், ஜஹரி தொழுகை, அல்லது மெல்லமாக இமாம் மெல்லமாக ஓதக்கூடிய சிர்ரி தொழுகையாக இருக்கட்டும், அதாவது ஜொஹர் மற்றும் அசர் தொழுகை, எல்லா தொழுகையிலும் இமாமும் ஓதுவார் சூரத்துல் ஃபாத்திஹா, பின்னால் இருக்கக்கூடிய முசல்லிகளும் மஅமூம்களும் அவசியம் ஓத வேண்டும். இது ஒரு கருத்து. இதை இமாம் மக்ஹூல், இமாம் அவுசாஇ, இமாம் ஷாஃபிஇ, இமாம் அபு சௌர், இமாம் புகாரி போன்ற அறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எல்லா நிலையிலும் அந்த மஅமூம் சூரத்துல் ஃபாத்திஹாவை அவசியம் ஓத வேண்டும் என்பது இந்த கருத்து. சரி, இரண்டாவது கருத்து என்ன? எந்த நிலையிலும் மஅமூம் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதக்கூடாது, ஓத தேவையில்லை.
எந்த நிலையும் ஓத தேவையில்லை. அது ஜஹரி தொழுகையாக இருக்கட்டும், மெல்லமாக ஹிராத் ஓதக்கூடிய ஜொஹர் அசர் என்கிற அந்த சிர்ரி தொழுகையாக இருக்கட்டும், ஜஹரி தொழுகை சிர்ரி தொழுகை, எந்த தொழுகையிலும் மஅமூம் என்பவர் ஓத தேவையில்லை. இமாம் ஓதினால் அதுவே அவருக்கு போதும். இந்த கருத்து இமாம் சுஃபியான் சௌரி ரஹிமஹுல்லா, இமாம் அபு ஹனீஃபா, இன்னும் பல ஹனஃபி மதஹபை சார்ந்த அறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள். சரி, இன்னொரு கருத்து என்ன? சிர்ரி தொழுகையில் மஅமூம் சூரத்துல் ஃபாத்திஹாவை அவசியம் ஓத வேண்டும், சிர்ரி ஜுஹர் மற்றும் அசர் தொழுகையில். ஆனால் எங்கு இமாம் சப்தமாக ஹிராத் ஓதுவாரோ அந்த தொழுகையில் அவர் அவசியம் அவர் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓத கூடாது, அல்லது ஓதலாம் ஆனால் கட்டாய கடமை இல்லை என்கிற ஒரு கருத்து. சிர்ரி தொழுகையில் ஓத வேண்டும் ஜொஹர் அசரிலே. அதே ஜஹரி தொழுகையாக இருந்தால், சப்தமாக இமாம் ஓதக்கூடியதாக இருந்தால் அங்கு மஅமூம் பின்தொடர்ந்து தொழக்கூடியவர் சூரத்துல் ஃபாத்திஹா ஓத வேண்டாம். இதில் ஃபஜர் தொழுகை, மக்ரிப் மற்றும் இஷா தொழுகையுடைய முதல் இரண்டு ரகாத் உள்ளடங்கும். ஜொஹர் மற்றும் அசர் தொழுகை மற்றும் மக்ரிப் இஷா தொழுகையுடைய மூன்றாவது மற்றும் நான்காவது ரகாத் உள்ளடங்காது. அங்கு இமாம் சப்தமாக ஓத மாட்டார் கிராத், இல்லையா? எனவே இமாம் மெல்லமாக ஓதும் பொழுது மஅமூம் சூரத்துல் ஃபாத்திஹா ஓத வேண்டும். எங்கு இமாம் சப்தமாக ஓதுகிறாரோ அங்கு அவர் ஓதக்கூடாது அல்லது ஓத தேவையில்லை என்பது இமாம் ஷாஃபியுடைய பழைய கருத்தாகவும், அதாவது ஆரம்ப காலகட்டத்தில் அவர்கள் சொன்ன, எகிப்துக்கு அவர்கள் சென்றிருந்தார்கள் இமாம் ஷாஃபிஐ, அதற்கு முன்பாக சொன்ன கருத்தாக இது இருந்தது. எகிப்து போன பிறகு நாம் சொன்ன போல் அந்த முதலாவது கருத்தை தான் இமாம் ஷாஃபி அவர்கள் சொல்லியிருந்தார்கள். இனி இமாம் ஷாஃபியுடைய பழைய கருத்து இமாம் ஜுஹரி, இமாம் மாலிக், இமாம் அப்துல்லா பின் முபாரக், இமாம் அஹ்மத் பின் ஹம்பல், அதேபோல் ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்களுடைய கருத்து தான் இந்த கருத்து. அதேபோல் இமாம் அல்பானி ரஹிமுல்லா அவர்களுடைய கருத்தும் இதே கருத்து தான். அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், தனிப்பட்ட நபர் அவசியம் சூரத்துல் ஃபாத்திஹா ஓத வேண்டும். ஆனால் மஅமூம் இமாமுக்கு பின்னால் நின்று தொழக்கூடியவர் பொறுத்தவரையிலே சிறி தொழுகையில், சிறி தொழுகை அல்லது இமாம் சைலண்டாக ஓதக்கூடிய நிலை, அது மக்ரிப் இஷா தொழுகையுடைய மூன்றாவது நான்காவது ரக்காத்தாக இருந்தாலும் சரி, இமாம் சைலண்டாக ஓதும் பொழுது மஅமூமும் முசல்லியும் கட்டாயம் ஓத வேண்டும். எங்கு இமாம் சப்தமாக ஹிராத் ஓதுவாரோ, அது ஃபஜர் தொழுகையாக இருக்கட்டும், மக்ரிப் இஷாவுடைய முதல் இரண்டு ரக்காத்தாக இருக்கட்டும், அங்கு மஅமூம் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவது கட்டாயம் இல்லை, வாஜிப் இல்லை, ஆனால் விரும்பினால் ஓதலாம் என்று சொல்கிறார்கள் ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா. விரும்பினால் ஓதலாம், அனுமதி உண்டு, ஆனால் கட்டாயம் இல்லை, ஓதுவது அவசியம் இல்லை, இமாமுடைய ஹிராத்தே அவருக்கு போதுமானது.
இப்படி அன்பானவர்களே, இது முக்கியமான கருத்துகள். சில பேர் என்ன செய்வார்கள், உதாரணத்திற்கு ஹிதாயா என்கிற ஒரு நூல் உண்டு. அந்த நூலிலே ஒரு கருத்தை பதிவு செய்கிறார் அந்த நூல் ஆசிரியர். என்னவென்றால், சூரத்துல் ஃபாத்திஹா ஓதினால், யாராவது பின்னால் நின்று ஓதினால் அந்த தொழுகையே வீணாக போய்விடும். மஅமூம் ஃபாத்திஹா சூரா ஓத தேவையில்லை, ஓதினால் தொழுகையே வீணாகிவிடும். இதை பல சஹாபாக்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்று பதிவு செய்திருக்கிறார். இது மிக தவறான கருத்து, மிக தவறான கருத்து, கருத்தே தவறானது. அது சஹாபாவும் சொல்லியிருக்கிறார் என்று சொன்னது அதைவிட பெரிய தவறு. எனவே இந்த கருத்தை விட்டுவிடுங்கள். இப்போது நாம் குறிப்பிட்ட அந்த மூன்று கருத்துக்களை நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த மூன்று கருத்துகளில் ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவருடைய கருத்து என்ன என்று நாம் சொன்னோம். ஆனால் என்னுடைய அறிவுப்படி இந்த கருத்துகளில் சிறந்த கருத்து இன்ஷா அல்லாஹ் சூரத்துல் ஃபாத்திஹாவை பின்தொடர்ந்து தொழக்கூடியவரும் அவசியம் ஓத வேண்டும் என்பதுதான் இன்ஷா அல்லாஹ் சிறந்த கருத்து. அதற்கு மிக தெளிவான ஹதீஸ் என்ன? ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்களே அந்த ஹதீஸை குறிப்பிட்டிருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜர் தொழுகையில் ஹிராத் ஓதி கொண்டிருந்தார்கள். சஹாபா பெருமக்கள் பின்தொடர்ந்து ஓதினார்கள். தொழுகை முடித்த ரசூல் அவர்கள் கண்டித்தார், இப்படி ஓதக்கூடாது, எதை தவிர, ஃபாத்திஹா சூராவை தவிர என்று சொல்லி அங்கே நிப்பாட்டவில்லை. ரசூல் அவர்கள் காரணத்தையும் சொல்கிறார், ஏனெனில் சூரத்துல் ஃபாத்திஹா இல்லாமல் தொழுகை இல்லை. மிக தெளிவான ஹதீஸ். சூரத்துல் ஃபாத்திஹாவை மஅமூமும் ஓத வேண்டும், ஆதாரமும் ரசூலே சொல்கிறார்கள் அந்த ஹதீஸிலே. எனவே அன்பானவர்களே, இந்த ஹதீஸின் அடிப்படையில் சூரத்துல் ஃபாத்திஹா அவசியம் ஓத வேண்டுமாம். எப்படி ஓதக்கூடாது? இமாமுக்கு டிஸ்டர்பன்ஸாக ஓதக்கூடாது, சப்தமாக ஓதக்கூடாது, சைலண்டாக மெல்லமாக ஓத வேண்டும். இமாம் சப்தமாக ஓதுவார், மஅமூம் அவர் ஓதும் பொழுதே பின்னால் சூரத்துல் ஃபாத்திஹாவை என்ன செய்ய வேண்டும்? மெல்லமாக ஓத வேண்டும். அதுக்கு அடுத்து அவர் ஓதக்கூடிய சூறாக்களை கவனமாக கேட்க வேண்டும். அங்கே என்ன செய்யக்கூடாது? சப்தமாகவும் ஓதக்கூடாது, இன்டரப்ட் செய்யக்கூடாது இமாமை. அதே நேரத்திலே மெல்லமாகவும் ஓதக்கூடாது. மாறாக ஃபாத்திஹா சூறாவை தவிர மற்ற சூறாக்களை, வசனங்களை, துணை சூறாக்களை கவனமாக கேட்பது கட்டாய கடமை. எனவே ஓதக்கூடாது, கவனமாக கேளுங்கள் என்கிற ஒரு சட்டம் சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு பொருந்தாது. அதேபோல் சூரத்துல் ஃபாத்திஹா விரும்பினால் ஓதலாம், அதுவும் தவறு, அவசியம் ஓத வேண்டும். ரசூலே ஆதாரத்தை சொல்லிவிட்டார்கள் அதே ஹதீஸிலே. இந்த விஷயத்தில் உள்ள முக்கியமான ஆதாரங்களை நாம் பார்க்கலாம். இப்போது அந்த ஆதாரங்களை எல்லாம் சேர்த்து பார்க்கும் பொழுது இன்ஷா அல்லாஹ் சூரத்துல் ஃபாத்திஹா அவசியம் ஓத வேண்டும் என்கிற கருத்து தான் சிறந்த கருத்து என்கிற ஒரு முடிவுக்கு நம்மால் வர முடியும். இது தொடர்பான வெவ்வேறு ஆதாரங்கள் என்ன? ஒரு ஆதாரம் அடிப்படையாக லா ஸலாத்த லிமன் லம் யக்ரா பிஃபாத்திஹத்தில் கிதாப், சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதாமல் தொழுகை சேராது. இது மிக முக்கியமான ஒரு அடிப்படை ஆதாரம்.
சரி, இரண்டாவது ஆதாரம் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜர் தொழுகையில் ஹிராத் ஓதி கொண்டிருந்தார். ரசூலுக்கு பின்னால் சஹாபா பெருமக்களும் அந்த சூறாக்களை தெரிஞ்சவர்கள் ஓதி கொண்டிருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விசாரித்தார்கள், எனக்கு பின்னால் நீங்களும் ஓதிக்கொண்டிருந்தீர்களா? சஹாபா சொன்னார்கள், ஆம். ரசூல் அவர்கள் சொன்னார்கள், இப்படி செய்யாதீர்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவை தவிர, ஏனெனில் சூரத்துல் ஃபாத்திஹா இல்லாமல் தொழுகை இல்லை. இது ஒரு ஆதாரம். அதற்கடுத்து இன்னொரு ஆதாரம் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இமாம் என்று நியமிக்கப்படுபவர் அவரை மக்கள் பின்பற்ற வேண்டும் என்பதற்காக தான். இனம ஜுஇலல் இமாம் லியுத்தம்ம பிஹ், இமாம் என்று ஒருவர் நியமிக்கப்படுகிறார் என்று சொன்னால் எதற்கு? அவரை மக்கள் பின்தொடர்ந்து தொழ வேண்டும் என்பதற்காக தான். எனவே ஃபைதா கப்பர் இமாம் ஃபகப்பிரு, இமாம் அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் சொன்னால் நீங்களும் பின்தொடர்ந்து அல்லாஹு அக்பர் தக்பீர் சொல்லுங்கள். வைதா கரஅ, இமாம் ஹிராத் ஓதினால் ஃபஅன்சிது, கவனமாக கேளுங்கள். இதே கவனமாக கேளுங்கள் என்கிற கட்டளை தான் குர்ஆனுடைய ஒரு வசனத்திலும் வந்திருக்கிறது. அந்த வசனம் தொழுகை சம்பந்தப்பட்ட வசனம் தான் என்பது அறிஞர்களுடைய கருத்து. அந்த வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், ஃபைதா குரி அல் குர்ஆனு ஃபஸ்தமிஊ லஹு வ அன்சிது. குர்ஆன் ஓதப்பட்டால் அதை செவிதாழ்த்தி கவனமாக கேளுங்கள், அமைதியாக இருந்து செவிதாழ்த்தி கவனமாக கேளுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளையிடுகிறான். எனவே அந்த வசனமும் இந்த ஹதீஸும் எதை சொல்கிறது என்று சொன்னால், இமாம் ஹிராத் ஓதினால் கவனமாக கேட்க வேண்டும். நான்காவது ஒரு ஆதாரம் என்ன? இந்த ஆதாரத்திலே கருத்து வேறுபாடு உண்டு, அது சஹீஹான ஹதீஸா இல்லை பலவீனமான ஹதீஸா என்று. ஆனால் அந்த ஆதாரம் சொல்லக்கூடிய கருத்து என்னவென்றால், இமாமுடைய ஹிராத்து பின்னால் இருக்கக்கூடியவர்களுக்கு போதுமானது. இமாம் ஓதுவதே பின்தொடர்ந்து தொழக்கூடியவர்களுக்கும் போதுமான ஒரு விஷயம், அவர்களும் ஓத வேண்டும் என்கிற கட்டாயம் இல்லை சொல்லும் விதமான ஒரு ஆதாரம். இமாமுடைய ஹிராத்து மஅமூமுக்கும் ஹிராத்தாக அமையும், அதுவே போதுமானது. இந்த ஆதாரங்களை தான் அடிப்படையாக வைத்து என்ன செய்ய வேண்டும்? சுத்தி சுத்தி இந்த கருத்துகள் எது சிறந்த கருத்து என்று என்பதை நாம் தீர்மானிக்க வேண்டும். எனவே எந்த அறிஞர்கள் குர்ஆன் ஓதப்பட்டால் கவனமாக கேளுங்கள் அந்த வசனத்தை ஆதாரமாக காட்டுகிறார்களோ அவர்கள் சொல்கிறார்கள், பின்னால் இருப்பவர்கள் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதக்கூடாது, கவனமாக கேட்க வேண்டும், ஓதக்கூடாது என்பதற்கு ஆதாரமாக காட்டுவார்கள். சரியா? சரி, எவர்கள் சிர்ரி சமயத்திலே சம மெல்லமாக ஓதும் பொழுது மஅமூம் ஓத வேண்டும், அவர் சப்தமாக ஓதும் பொழுது கவனமாக கேட்க வேண்டும் என்று சொல்கிறார்களோ அந்த அறிஞர்கள் இரண்டு வகையான ஆதாரங்களையும் சேர்த்துதான் இந்த முடிவுக்கு வருகிறார்கள். அல்லாஹ் சொல்கிறான் கவனமாக கேளுங்கள். அது எப்போது? சப்தமாக ஓதினால் தானே கவனமாக கேட்க முடியும். சிறியில் எங்கு ஓதுகிறார் இமாம் சப்தமாக கவனமாக கேட்பதற்கு? எனவே அல்லாஹுடைய அந்த கட்டளை ஜஹரிக்கு மட்டும்தான் பொருந்தும். எங்கு மெல்லமாக இமாம் ஹிராத் செய்கிறாரோ அங்கு மஅமூமும் ஓத வேண்டும் என்று இரண்டையும் இணைத்து. ஆனால் எந்த அறிஞர்கள் சூரத்துல் ஃபாத்திஹா பொறுத்தவரையிலே அதை ஜஹரி தொழுகையிலும் ஓத வேண்டும், மற்ற சூறாக்களை கவனமாக கேட்க வேண்டும் என்று சொல்கிறார்களோ அவர்கள் நாம் குறிப்பிட்ட அந்த ஹதீஸை ஆதாரமாக முக்கியமாக எடுத்துக்கொள்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இப்படி நீங்கள் ஓதாதீர்கள் இமாமுக்கு பின்னால் சூரத்துல் ஃபாத்திஹாவை தவிர, ஏனெனில் சூரத்துல் ஃபாத்திஹா இல்லாமல் தொழுகை இல்லை. எனவே அன்பானவர்களை, இந்த ஆதாரங்களை வைத்து பார்த்தால் உங்களுக்கே புரியும் இன்ஷா அல்லாஹ். இதில் சூரத்துல் ஃபாத்திஹா அவசியம் மஅமூம் ஓத வேண்டும் எல்லா நிலையிலும் என்கிற கருத்து தான் இன்ஷா அல்லாஹ் எல்லா ஆதாரங்களையும் உள்ளடக்கிய கருத்து இன்ஷா அல்லாஹ். இந்த கருத்து சொல்வதனால் சூரத்துல் ஃபாத்திஹா இல்லாமல் தொழுகை இல்லை, அந்த ஹதீஸையும் நாம் எடுத்துக்கொள்கிறோம். சரி, இமாம் ஓதினால் அதை கவனமாக கேளுங்கள், அதையும் நாம் எடுத்துக்கொள்கிறோம். ஏன்? துணை சூறாவில் கவனமாக கேட்க வேண்டும் என்று சொல்கிறோமா இல்லையா? சூரத்துல் ஃபாத்திஹா ஓதும் பொழுதும் கேட்க வேண்டும், கேட்பதோடு ஓத வேண்டும், கேட்கவும் செய்ய வேண்டும். அதே நேரத்திலே துணை சூறா ஓதும் பொழுது கவனமாக கேட்பது வாஜிப், அங்கு ஓதக்கூடாது. அதே நேரத்தில் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த ஹதீஸ், எனக்கு பின்னால் ஓதாதீர்கள் ஃபாத்திஹா சூறாவை தவிர, அந்த ஹதீஸையும் நாம் எடுத்துக்கொள்கிறோம். ஏன் என்பானவர்களே, இந்த கருத்து தான் எல்லா ஆதாரங்களை உள்ளடக்கிய ஒரு கருத்தாக இருக்கிறது இன்ஷா அல்லாஹ். எனவே இந்த கருத்தை நாம் எடுத்துக்கொள்வது சிறந்தது. ஒருவர் மாணவராக, ஒரு இஸ்லாமிய கல்வி படிக்கும் மாணவியாக இந்த கருத்துக்களை படித்து, இந்த கருத்துக்களுக்கு அறிஞர்கள் வைக்கக்கூடிய ஆதாரங்களையும் படித்து அனலைஸ் செய்து ஒரு ஆய்வு செய்து வேறு கருத்து சிறந்த கருத்தாக, குறிப்பாக சிறியில் ஓத ஓத வேண்டும் கட்டாயம், ஜஹரியில் ஓத தேவையில்லை, விரும்பினால் ஓதலாம் என்கிற அந் அந்த கருத்து குறிப்பாக அது சிறந்த கருத்தாகப்பட்டால் அவர்கள் அதை எடுத்துக்கொள்ளலாம். நம்முடைய கருத்தை நாம் இப்போது இங்கு பதிவு செய்கிறோம். ஆனால் மற்றபடி ஓதவே தேவையில்லை என்று சொல்லக்கூடிய கருத்து தப்பா தவறான கருத்து, அதை நாம் விட்டுவிடலாம். எல்லா நிலையிலும் மஅமூம் ஓதாமல் நிற்க வேண்டும் என்கிற கருத்து அது ஆதாரங்களுக்கு பொருத்தமான கருத்து அல்ல. சப்தமாக ஓதினால் தானே கவனமாக கேட்க வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய கட்டளை. சிறி தொழுகையில் எங்கு சப்தமாக ஓதுகிறார் இமாம், அங்கும் ஓத தேவையில்லை, சைலண்டாக நில்லு, அவர் கேட்பதற்கும் வாய்ப்பு கிடையாது. இமாமுடைய ஹிராத்து ஜுஹர் தொழுகை அசர் தொழுகையிலே, அதே அதே போல் மூன்றாவது நான்காவது ரக்காத்திலே. அதே நேரத்தில் அது அவரும் ஓதவில்லை. ஓதாமலும் கேட்காமலும் மௌனமாக இருந்து என்ன செய்ய செய்வார் அவர் தொழுகையிலே?
எனவே அந்த கருத்தை விட்டுவிடுங்கள். இந்த இரண்டு கருத்தில் இன்ஷா அல்லாஹ் ஆதாரங்களின் அடிப்படையில் நாம் என்ன செய்யலாம், சிறந்த கருத்தை நாம் தேர்வு செய்து கொள்ளலாம். அடுத்ததாக அன்பானவர்களே, சிர்ரி தொழுகையாக இருந்தால் அதில் அவசியம் சூரத்துல் ஃபாத்திஹா ஓத வேண்டும் என்பதுதான் ஷேக் அல்பானி ரஹிமுல்லாவுடைய கருத்து. அதற்கு ஒரு தனி தலைப்பு போட்டு ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் ஒரு ஹதீஸை ஆதாரமாக குறிப்பிடுகிறார். ஜாபிர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நாங்கள் ஜொஹர் மற்றும் அசர் தொழுகையிலே இமாமுக்கு பின்னால், தெளிவாக சொல்கிறார் பாருங்கள், இமாமுக்கு பின்னால் ஜொஹர் மற்றும் அசர் தொழுகையிலே நாம் முதல் இரண்டு ரக்காத்தில் சூரத்துல் ஃபாத்திஹா மற்றும் துணை சூராவை ஓதுவோம். யாரை குறித்து சொல்கிறார்? பின்னால் நின்று தொழக்கூடியவர்களை குறித்து தான் சொல்கிறார் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு. இமாமுக்கு பின்னால் முதல் இரண்டு ரக்காத்தில் பின்னால் நின்று கொண்டிருக்கக்கூடிய நாம் என்ன செய்வோம்? முதல் இரண்டு ரக்காத்தில் சூரத்துல் ஃபாத்திஹாவையும் துணை சூறாவையும் இன்னொரு சூறாவையும் ஓதுவோம். கடைசி இரண்டு ரக்காத்தில் நாம் என்ன செய்வோம்? சூரத்துல் ஃபாத்திஹாவை மாத்திரம் ஓதுவோம் என்று ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். ஆம், ஒரு முறை ஜொஹர் தொழுகையிலே ஒரு சஹாபி யாரோ ரசூலுக்கு இடையூறு ஏற்படுத்தும் விதமாக சூரத்துல் ஃபாத்திஹாவை, சூரத்துல் அலாவை, சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் அலா, இந்த சூறாவை ரசூலுக்கு பின்னால் சப் சற்று சப்தமாக ஓதுகிறார். எனவே ரசூல் அவர்கள் தொழுகைக்கு பிறகு கேட்டார்கள், யார் அது ஓதுனது? சாபி சொன்னார்கள், நான் தான். அப்போதான் ரசூல் அவர்கள் சொன்னார்கள், தான் நான் பார்த்தேன், யாரோ ஒருவர் பின்னால் குரானை ஓதி என்னை குழப்புகிறார், ஹிராத்து படிப்பதிலே இடையூறு ஏற்படுத்துகிறார் என்று நான் உணர்ந்தேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவதை குறித்து இப்படி சொல்லவில்லை. வேறு ஒரு சூரா சபீஸ் ரப்பிக்கல் ஆலா என்று ஓதுவதை குறித்து ரசூல் அவர்கள் அப்படி சொன்னார்கள். குறிப்பாக சப்தமாக ஓதினால்தான் பிரச்சனை. ஃபாத்திஹா சூரா சப்தமாக ஓதினால்தான் பிரச்சனை. மற்றபடி ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வது போல் முதல் இரண்டு ரக்காத்தில் நாம் சூரத்துல் ஃபாத்திஹா துணை சூரா ஓதுவோம் என்று சொல்கிறார். மெல்லமாக ஓத வேண்டும், சப்தமாக ஓதினால்தான் இமாமுக்கு இடையூறு. இன்னொரு ஹதீஸில் ரசூல் அவர்கள் ரசூலுக்கு பின்னால் சில சஹாபாக்கள் சப்தமாக ஓதிய பொழுது ஹல்லத்தும் அலையல் குர்ஆன், குர்ஆனை ஓதும் பொழுது நீங்கள் நீங்களும் பின்னால் சப்தமாக ஓதி கன்ஃபியூஷன், குழப்பத்தை ஏற்படுத்தி விட்டீர்கள். குர்ஆன் ஓதும் பொழுது உங்களில் ஒருவர் தொழும் பொழுது தன் இறைவனோடு பேசுகிறார், தன் இறைவனோடு ரகசியமாக அவர் உரை உரையாடுகிறார். எனவே உங்களில் ஒருவர் சப்தமாக குர்ஆனை ஓத வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை விதித்தார்கள். எனவே சப்தமாக ஓதுவதுதான் தவறு. மற்றபடி சிறி தொழுகையில் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வது போல் முதல் இரண்டு ரக்காத்தில் தாராளமாக சூரத்துல் ஃபாத்திஹா அவசியம் ஓத வேண்டும், துணை சூறாவும் தாராளமாக ஓதலாம். அதேபோல் மூன்றாவது நான்காவது ரக்காத்திலே சூரத்துல் ஃபாத்திஹா மட்டும் ஓத வேண்டும்.
அதேபோல்தான் ஜஹரி தொழுகையாக இருந்தால் சூரத்துல் ஃபாத்திஹாவை அவசியம் ஓத வேண்டும். ஆனால் மெல்லமாக ஓத வேண்டும். மற்ற சூறாக்களை கவனமாக கேட்க வேண்டும். இதுதான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பாடத்தின் சுருக்கம். அவ்வாறு குர்ஆனை ஓதும் பொழுது தொழுகையிலே பொதுவாக ரசூல் அவர்கள் சொன்ன அந்த ஹதீஸ், ஒருவர் குர்ஆனுடைய ஒரு எழுத்தை படித்தால் அல்லாஹ் பத்து நன்மைகளை வழங்குகிறான். அலிஃப் லாம் மீம் என்பது ஒரு எழுத்து, ஒரு ஹர்ஃப் என்று நான் சொல்லவில்லை. மாறாக அலிஃப் ஒரு எழுத்து, லாம் ஒரு எழுத்து, மீம் ஒரு எழுத்து. எனவே ஒவ்வொரு எழுத்துக்கு குறைந்தது பத்து நன்மைகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்குவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே சூரத்துல் ஃபாத்திஹா துணை சூரா என்று நாம் ஓதும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு எழுத்துக்கு பத்து நன்மைகள் என்று வழங்குவான். ஆம், இமாம் துணை சூறாவை சப்தமாக ஓதும் பொழுது அதை நாம் கவனமாக கேட்க வேண்டும். அங்கு ஓதக்கூடாது, ஓதுவது ஹராம். கவனமாக கேட்க வேண்டும். அப்போது கவனமாக கேட்பதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு மகத்தான கூலியை வழங்குவான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் மார்க்க கல்வி தொடர்ந்து தேடக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. மார்க்க ஆதாரங்களை அடிப்படையாக வைத்து தெளிவான புரிதலின்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை வணங்கி வழிபடக்கூடிய தௌஃபீகை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.